ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமோ நமக. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் பிறக்கக்கூடிய தை மாதத்தில் பொங்கல் வைக்க சிறந்த நேரம் எது? நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய கேள்விக்கு நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம மெசேஜ் அனுப்புறதை விட இந்த வீடியோவை போட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோட். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் தை மாதம், குரோதி வருஷத்தில் வரக்கூடிய தை மாதம் என்னைக்கு பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று தை மாதம் பிறக்கிறது. தை மாத பிறப்பு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடக்கின்றது. இந்த வருஷம் தை மாதம் பிறந்தாலும் அந்த மாத பிறப்பு தர்ப்பணமும் சேர்த்து பண்ணணும். அதனால கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய குரோதி வருடத்திற்கு உண்டான தை மாதத்தில் எப்போ பொங்கல் வைக்க சிறந்த நேரம் அது தெரியணும். அதுக்கு முன்னாடி வந்து தந்தை இல்லாதவர்கள் மாத பிறப்பு, ஏன்னா இது வந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது உத்தராயண புண்ணிய காலம்னா சூரியன் வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் ஆரம்பம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல பல விசேஷங்கள் உண்டு. முக்கியமான முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல பீஷ்மர், அதாவது மகாபாரதத்துல பீஷ்ம பிதாகம் பிதாமகர் இந்த உத்தராயண புண்ணிய காலத்துக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் தன்னுடைய உன் இன்னுயிரை நீத்தார். அது வந்து ஒரு பெரிய விசேஷம். பீஷ்மாஷ்டமின்னு வரும். அன்னைக்கு வந்து தந்தை இல்லாதவர்கள், தந்தை இருப்பவர்கள் எல்லாருமே அவருக்கு பீஷ்மருக்கு, பீஷ்ம பிதாமகருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். குளிக்கும் போதே தர்ப்பணம் கொடுக்கலாம், இல்லை தனியாகவும் தர்ப்பணம் தெரிஞ்சவங்க பண்ணலாம். இது மாதிரி நிறையா இருக்குது, அது தனியாக தனியாக இருக்கும். இந்த தை மாத பிறப்புங்கிறது வந்து என்னைக்கு நடக்கிறது அப்படின்னு பார்த்தேன்னா ஜனவரி பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இதில் ஜனவரி பதினாலாம் தேதிங்கிறது வந்து பதிமூணாம் தேதி ராத்திரியே நடந்துடுறதுனால தை தை மாதம் ஜனவரி ஒன்றாம் தேதிங்கிறது வந்து ஜனவரி பதினாலாம் தேதியே அன்னைக்கு காலை ஆரம்பமே சூரிய உதயத்திலேருந்து தை மாதம் ஆரம்பமாறுது. இந்த தை மாதத்தில் வைக்கக்கூடிய தமிழர் திருநாள்னு சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. தமிழர் தமிழர் திருநாள் அப்படிங்கிறது வந்து தை பொங்கலுக்கு உண்டான ஒரு விசேஷம். அதாவது விவசாயம் சார்ந்த அனைத்து பொருட்களுக்கும் உண்டான மரியாதை செலுத்தும், பிரார்த்தனை செலுத்தும் தினம்தான் இந்த தைப்பொங்கல். இது நம்ம சொல்றோம் தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இல்லாத, வேற எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு விசேஷம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, பாரத தேசம் முழுவதும் இருக்கு. பைசாக்கிங்கன்னு ஒரு இதில் கொண்டாடுறோம், மகர மாசம்னு சொல்லலாம். இப்படி பல விஷயங்கள் செய்யக்கூடிய பல, அதாவது இந்தியா முழுக்க இந்த மாதிரி ஒரு விசேஷமான வழிபாடு உண்டு, சூரிய பகவானுக்கு உண்டு. அது என்னைக்குன்னு பார்த்தா இந்த ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி, அதாவது தை ஒன்றாம் தேதி அன்று. நமக்கு தமிழர் திருநாளை பொறுத்த வரைக்கும் தை மாத பிறப்பு. மற்ற மாநிலத்தவர்களுக்கெல்லாம் பைசாக்கி இந்த மாதிரி பல பேர்களில் இதே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறோம். இது என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது உழவுக்கு மரியாதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. ஏன்னா ஆதிகாலம் தொட்டே ஒரு மனுஷனுக்கு எது முக்கிய தேவையோ உணவு தான். அந்த உணவை தரக்கூடிய உழவு சார்ந்த பொருட்கள் அனைத்திற்கும் மரியாதை செலுத்தும். அதுல முதல் மரியாதை யாருக்குன்னு கேட்டால் சூரிய பகவானுக்கு. அந்த சூரிய பகவான் ஏன் அப்படின்னா, அந்த சூரியன் இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு உழவு செய்ய முடியாது. உழவு செய்யக்கூடிய மாடுகளுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அந்த உழவுக்கு பயன்படுத்தக்கூடிய டிராக்டர், அந்த காலத்துல வந்து ஏர்னு சொல்லுவோம், அந்த ஏருக்கு, அந்த அது சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களுக்கும், அந்த மண்வெட்டியிலேருந்து எல்லாத்துக்குமே நம்ம அன்னைக்கு மரியாதை செலுத்தணும். இப்போ வந்து டிராக்டர் போன்ற பொருட்களையும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அவாள் அந்த பொருட்களுக்கு நம்ம மரியாதை பண்ணணும். இந்த மரியாதை செய்யும்போது சூரியனுக்கு முதல் வழிபாடு செய்யணும். சூரியனுக்கு தான் முதல் வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரம் எது? ஏன்னா அது வந்து ஒரு முகூர்த்த நேரமாக இருக்கணும், நல்ல நேரமாக இருக்கணும். அதனால் அது வந்து நல்ல ஹோரையாக இருக்கணும். குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, சந்திர ஹோரை, இந்த மாதிரி ஹோரைகள் இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். அதில் சில ஹோரைகள் நல்ல ஹோரைகளாகவும் இருக்குது. அந்த டைம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாள். அவாளுக்காக, உங்கள் எல்லாருக்காகவும், இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவங்க மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள், சிங்கப்பூரில், ஈவன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இது பொருந்தும். இது தமிழர் தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து போய் அங்கே சரி, ஏன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க எல்லாருமே இன்க்ளூடிங் எல்லாருமே இந்தியாவிலேருந்து போனவங்க தான். ஒரு காலத்தில் Sri Lanka was part of India. Even பாகிஸ்தானும் கூட நம்ம இந்திய தேசத்தோடு தான் ஒருங்கிணைந்து இருந்தது. இப்போ தான் பிரிஞ்சு போயிருக்கோம், அது வேற விஷயம். இந்த தை மாத பிறப்பு அப்படிங்கிறது வந்து பதிமூணாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி பதினாலாம் தேதி விடியற்காலையே நடந்துடுறதுனால இந்த தை மாதத்தில் வைக்கக்கூடிய பொங்கல் பானை வைக்கக்கூடிய அந்த விசேஷமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணிலேருந்து ஒம்போதே கால் மணிக்குள்ளார பண்ணணும். ஆக்சுவலாக இது ஒம்போதே கால் ஒம்போதரை மணி வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒம்போதரை மணிக்கு ஒம்பது முப்பத்தி ஒம்போதுக்கு என்னமோ யமகண்டம் ஆரம்பம். சூரிய உதயத்திலேருந்து சூரிய உதயம் ஆறு மணின்னு வச்சா செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது டு பத்தரை யமகண்டம். அதனால் நம்ம யமகண்டத்தில் பண்ணக்கூடாது. அதனால் எட்டரை மணிலேருந்து மார்னிங் எயிட் தேர்ட்டி ஏஎம் செவ்வாய்க்கிழமை பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி பதினைந்து நிமிட நிமிடங்களுக்குள்ள இந்த பொங்கப்பானை வைத்து சூரிய பூஜையை ஆரம்பித்து விட வேண்டும். அப்படி சப்போஸ் உங்களால் அந்த டைமில் பண்ண முடியல அப்படின்னா நண்பகல் பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு முகூர்த்த நேரம் இருக்குது. அந்த முகூர்த்தத்துலேயும் நீங்கள் வந்து பொங்க பானை வச்சு பூஜையெல்லாம் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த உத்தராயண புண்ணிய காலம் தை மாத பிறப்பு நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். அப்படி சார் சில பேர் வந்து அது வந்து ஜாதி மதம் இல்லாமல் சில பேர் வந்து மாதாந்திர தர்ப்பணம் பண்ணக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அது வந்து மெயினாக பிராமணர்கள் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இப்போ அதை கடைபிடிக்கிறது பிராமணர்கள் மட்டும்தான். ஆனால் பல மற்ற ஜாதியினரும் இதை பண்ணக்கூடிய தகுதி உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு சேர்த்து சொல்கிறேன், இந்த தை மாத பிறப்புக்குண்டான தர்ப்பணம் செய்திட வேண்டிய நேரம் எது அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த பொங்க பானை வைக்கிறது, பொங்க சூரிய நமஸ்காரம், சூரிய நாராயணருக்கு பூஜை பண்ணுறதெல்லாம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்க முடியும். நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொங்க பானை வைக்கிறது காத்தால எட்டரை டு ஒம்போதே கால்குள்ளன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடியே நீங்கள் தர்ப்பணம் பண்ணணும். அது எந்த டைம் தர்ப்பணம் பண்ண வேண்டிய டைம் எதுன்னு கேட்டால் காலை ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் முதல் எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் தர்ப்பணம், தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்திட வேண்டும். தந்தை இல்லாதவர்கள் தான் செய்யணும், தந்தை இல்லாதவர்கள் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த தர்ப்பணத்தை காத்தால ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். சப்போஸ் உங்களால் அது பண்ண முடியல, எட்டரை மணிக்கு மேலே தான் எனக்கு நேரம், நான் ஏந்திரிச்சது லேட்டு சார், எனக்கு வந்து ஆஃபீஸ் ட நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து எனக்கு லீவு, அதனால் தூங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எட்டரை மணிக்கு மேலே தர்ப்பணம் பண்ணினீங்கன்னா அப்போ மத்தியானம் பன்னெண்டரை மணிலேருந்து பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மத்தியானம் ஒரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நீங்கள் பொங்கப்பானை வைக்க வேண்டும். பொங்கப்பானை வச்சு அந்த சூரியனுக்கு படையெல்லாம் செய்து அந்த சூரியனுக்கு உண்டான பிரார்த்தனையை செய்ய வேண்டும். சூரிய நாராயணர் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் லேட்டாக தர்ப்பணம் பண்ணி, ஆக்சுவலாக சாஸ்திர பிரகாரம் பார்த்தா எட்டு நாற்பத்தெட்டுக்கு மேலே தான் தர்ப்பணமே பண்ணணும். எட்டரை மணிக்கு மேலே தான் மத்தியம். சில சமயம் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தெட்டுக்கு மேலே தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கேற்ப மாற்றங்கள் நம்ம செஞ்சுக்கணும். அதனால் எட்டரை மணிக்குள்ளார நீங்கள் தர்ப்பணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா எட்டே எட்டரை மணிலேருந்து ஒம்போதே காலுக்குள்ளார நீங்கள் வந்து பொங்கப்பானைக்கு உண்டான பொங்கப்பானையை வச்சு அதை அது ப பூஜை எல்லாம் பண்ணலாம். சப்போஸ் பண்ண முடியல, என்னால் எட்டரை மணிக்குள்ளே பண்ண முடியல சார், நான் எட்டே முக்காலுக்கு தான் ஏந்திரிச்சேன், நான் ஒம்பது மணிக்கு த தர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒம்பது மணி ஒம்போதரை மணிக்கு தர்ப்பணம் பண்ணினா கூட மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் பொங்கப்பானை வைக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு உண்டான ரெண்டு டைம் பொங்கப்பானை வைத்து சூரிய வழிபாடு செய்வதற்குண்டான இரண்டு நேர மணித்துளிகள் எதுன்னு கேட்டேன்னா காத்தால எட்டு முப்பது மணிலேருந்து ஒம்பது பதினைந்து வரை உங்களுக்கு ஒரு நேரம். அதுக்கப்புறம் நண்பகல் பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பிற்பகல் ஒரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் மற்றொரு நேரம். சரி சார், அது என்ன ஒம்போதே கால் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஒம்பது முப்பதுக்கு ஒம்பது முப்பத்தி நாலுக்கு மேலே யமகண்டம் ஆரம்பம். ஸோ யமகண்டத்தில் நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கக்கூடாது. ஸோ அதனால் ஒம்போதே காலுக்குள்ளார நீங்கள் தர்ப்ப பெ தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணத்தையும் செஞ்சுட்டு இந்த பொங்கப்பானை வைத்து சூரிய வழிபாடும் செய்யணும். சப்போஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு தான் இரண்டாவது மாற்று நேரம் கொடுத்துருக்கேன். அது என்ன அப்படின்னு கேட்டால் நண்பகல் பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பத்து நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் டைம் இருக்குது. அந்த நாற்பது நிமிஷத்தில் நீங்கள் வந்து பொங்கப்பானை வைத்து சூரிய வழிபாடு செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பதினொன்னே முக்கால் பதினொன்றரை மணிக்கு பொங்கலுக்கு உண்டான எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணும். அந்த பொங்கல் வந்து அந்த பொங்க பொங்க விடுற நேரம் வந்து பால் பொங்கலை வந்து பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு வரா மாதிரி வச்சுட்டு பன்னெண்டே முக்காலுக்கு சூரிய வழிபாடு ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்னே காலுக்குள்ளே முடிச்சிடலாம், ஒன்று பத்துக்குள்ளார. அதுக்கப்புறமா நீங்கள் போயிட்டு உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக அந்த பொங்கலை வழிபட்ட சந்தோஷத்துடன் அந்த பொங்கலை உண்டு க உண்டு கழி கழிக்கலாம். இதுதான் இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சிறப்பான நேரம். இது தை மாத பிறப்புங்கிறதுனால இந்த தை மாத பிறப்பு மாத பிறப்பு தர்ப்பணத்தையும் சேர்த்து பண்ணுறதுனால தான் இந்த ரெண்டு டைம் கொடுத்துருக்கோம். அதை தவிர அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்று கோபூஜை செய்திட சிறந்த நேரம். ஏன்னா எதுக்காக இந்த கோபூஜை சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த தர்ப்பணம் பண்ணினா முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த கோபூஜை பண்ணீங்கன்னா முன்னோர்கள் மற்றும் தேவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டம் உங்களை விட்டு அகலும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு வீட்டிலையும் பசுமாடு இருந்தது. ஜாதி மதம் கிடையாது. அந்த காலத்தில் ஜா மதம் கிடையாது. நம்ம ஹிந்துக்கள் மட்டும்தான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் பசுமாடு இருந்தது. மினிமம் ஒரு பத்து பசுமாடு இருக்கும். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு முன்னோர்களுடைய பாட்டி பேர்லாம் அதில் இருக்கும். அந்த காளை மாட்டுக்கு தாத்தாவோட பேர் வச்சுருப்பாங்க. அதுவும் தாத்தா கோவக்காரராக இருந்தால் இந்த கோ இந்த மாடும் கோ இந்த காளை மாடும் கோவமாக இருக்கும். அந்த மாதிரி பசுமாடுகளையும் காளை மாடுகளையும் காப்பாற்றினதுனால தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு ஸ்டேட்டஸுங்கிற சிம்பிளையே வந்து மாடுகளை வச்சு தான் கொடுத்தாங்களே தவிர காரு, சொந்த வீடு, நிலம் இருந்தால் கிடையாது. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் பசுமாடு எவ்வளோ இருக்கும்? ஏன்னா பசுமாடை வச்சு காப்பாற்றுறதுங்கிறது வந்து தங்க மலையை பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான விஷயம். அதனால் பசுமாடுகளை பாதுகாப்பதற்கு அந்த பசுமாடுகளுக்கு உண்டான பூஜை பண்ணுறதுக்கு எந்த நேரம் அப்படின்னு கேட்டோம்னா ஜன ஜனவரி பதினைந்து பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கோபூஜை செய்திட வேண்டிய சிறப்பான நேரம்னா காலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஏழு மணி ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, six thirty A M to seven fifteen A M வரைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டேன்னா இந்த ஆறரை டு ஏழே கால் வந்து புத ஹோரை. அப்படி இல்லை அப்படின்னா ஒம்பது மணி இருபது நிமிடம் முதல் பத்து மணி காலை பத்து மணி வரைக்கும் nine twenty A M to ten A M வரைக்கும் குரு ஹோரையில் பண்ணணும். இந்த ரெண்டு பீரியடில் மாடு இல்லாதவங்க கூட பசுமாட்டுக்கு, நான் சொல்கிறது நாட்டு பசுமாட்டுக்கு, ஜெர்சி மாட்டுக்கோ ஹெச்எஃப் மாட்டுக்கோ இல்லை, அதை வந்து ஒரு உயிரினமாக நம்ம காப்பாற்றலாமே தவிர நம்ம பூஜை பண்ணி வழிபட வேண்டிய மாடுகள் எது, கோ மாதா எதுன்னு கேட்டால் நம்ம நாட்டு மாடுகள் மட்டும்தான். நாட்டு மாடுகளுக்கு கோபூஜை செய்திட சிறந்த நேரம் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று, அதாவது புதன்கிழமை காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை புதன் ஹோரையிலும், ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் காலை பத்து மணி வரை குரு ஹோரையிலும் பூஜை செய்திடா செய்திடுவதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம், ஆரோக்கிய முன்னேற்றம், வம்ச விருத்தி போன்ற அனைத்தும் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். இதுல எந்த ராசிக்குன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல, ஏன்னா எல்லா இந்த பூஜையை பண்ணினா எல்லாருக்கும் நல்லதுதான் நடக்கும். அந்த கோபூஜையை பண்றதுனால எப்பேற்பட்ட சனி கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்களை காப்பாத்துறது அந்த கோபூஜை தான். அந்த கோமாதா உங்களை காப்பாற்றுவாள். அதன் மூலமாக உங்களுடைய வம்ச விருத்தி ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், தன கஷ்டம் தன கஷ்டம் விலகி தன பிராப்தி ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.